ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து சிம்பிளாக ஹேர் ஸ்டைல் தான் போட சொல்லி தர போகிறேன். இந்த ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரண பின்னல் பின்னுறதுலையே எவ்வளோ வந்து மாடலாக போடலாம் அப்படின்னு தான். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஹேர் ஸ்டைல் தான், யார் வேணாலுமே போட்டுடலாம்.
மூணாம்
ரெண்டு சைடும் நம்ம கொஞ்சம் முடி எடுத்துக்கணும்.
மூணாம் நம்பரு தொண்ணூற்றி
இது மாதிரி வந்து கொஞ்சமாக நம்ம ரெண்டு பக்கமும் முடி எடுத்துக்கணும். முடி எடுத்துட்டு இது மாதிரி கிராஸாக வந்து வச்சு நம்ம வந்து இப்போ பேண்ட் போட போகிறோம்.
முப்பது வயசு. பத்தாயிரத்தி முப்பது செவன்டி சென்டிமீட்டர்னா செவன்டி டூ சென்டிமீட்ரு.
நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேயர் எதுவுமே இல்லாமல் எப்படி சிம்பிளாக போடலாம் ஹேர் ஸ்டைல் அப்படின்றதுல தான் நான் வந்து நான் ஹேர் ஸ்டைல் போட்டு காட்டிகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த இந்த சைஸ் இருக்குமா? பைக் சைஸ் இது.
சீவிட்டு சிலும்பல் இல்லாமல் இப்படி வச்சு இது உள்ளே விட்டு இப்படி வெளியிடுங்க. இது பாருங்கள், டைட்டாக இருக்குது. இது வேணும்னாலும் உங்களுக்கு வேணும்னா மறுபடியும் ஒரு தடவை வந்து சுற்றிக்கலாம். சுத்தல் வந்து உங்களுக்கு பத்தலை, இந்த இது முறுக்கல் பத்தலைன்னா மறுபடியும் நீங்கள் வந்து நல்லா முறுக்கிக்கலாம். முறுக்கிட்டு இது வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கிறனால தூக்கிடலாம். இது டம்மின்றனால ஒரு மாதிரி இருக்குது பாருங்க. இது மாதிரி போட்டுக்கோங்க. இது மாதிரி போட்டு நல்லா சீவி விட்டுருங்க. சீவி விட்டுட்டு இதை இப்படியே கிராஸாக கொண்டு வந்து இங்கே இந்த இடத்துல இதை இப்படியே கிராஸாக கொண்டு வந்து நல்லா சீவி பேண்ட் போட்டுருங்க. பாருங்க, பேண்ட் போடுறேன் நான்.
இதை ரெண்டாக பிரிச்சுக்கணும். ரெண்டாக பிரிச்சுக்கிட்டு சாதாரண பின்னல் தான் நான் பின்ன போகிறேன். இப்போ நீங்கள் டைட்டாக பின்னணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் லூஸாகவே நீங்கள் வந்து பின்னிக்கலாம். கேமரா விட்டு வெளியே போயிட்டேன்னா என்னன்னு தெரியல. அவ்வளோதான். இதை பேண்ட் போட்டுருங்க. அதே மாதிரி தான் இந்த பக்கமும். இதை இப்போ பிரித்து ரெண்டுத்தையும் நான் ஒன்றா போடுறேன். இதை கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே விரிச்சு விடுறதா இருந்தாலும் விரிச்சு விடலாம். ஆனால் இது வந்து ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். யூபின் வந்து குத்தணும் இந்த சைடில். இங்கேயும் ஒரு யூபின், இந்த சைட்லேயும் ஒரு யூபின். இதை வந்து நம்மளுக்கு தகுந்த மாதிரி இது உள்ளே விட்டு கூட எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். இது உள்ளே விட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்படி உள்ளே விட்டு உள்ளே விட்டு இதை நல்லா இப்படி சுற்றி இதுக்குள்ளேயே திணிச்சிடலாம். நம்ம திணிச்சிட்டு இது வந்து கிராஸாக தான் இந்த மாடல் வரும், அதை பார்த்துக்கோங்க. இந்த ஹேர் ஸ்டைல் இது வந்து நீங்கள் பீட்ஸ் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். இல்லை பீட்ஸ் வைக்கல அப்படின்னா அந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவரை வந்து நீங்கள் அழகாக இப்படி வளைச்ச மாதிரி வைக்கலாம். இப்படி வளைச்சி வச்சா அழகாக இருக்கும். என்கிட்ட வந்து அது இல்லை, அதனால் இப்போதைக்கு வந்து இது மாதிரி ஒரு கிளிப்பை எடுத்து இப்படி வைக்கிறேன் நான். இது மாதிரி கிளிப்பை வச்சு வச்சுக்கிட்டேன். பாருங்கள், ஒயிட் கலருக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப ஈஸியானது தான். நம்ம போட போட நம்மளுக்கு வந்து அழகாக வந்துடும். ஹேர் ஸ்டைல் எப்படி ரொம்ப நல்லா இருக்குங்களா? நான் வந்து உங்களுக்காகவே கொஞ்சம் யோசித்து யோசித்து நான் ட்ரை பண்ணி உங்களுக்கு போடுறேன். நீங்கள் வந்து தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துக்கிட்டும் இருக்கிறீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.